செஸ்ட்டுக்கிற பிளாக்கேஜ் ஓப்பன் பண்ணுறது தலையில் இருக்கிற பிளாக்கேஜ் ஓப்பன் பண்ணுறது பிளட் சர்க்குலேஷன் இருக்கிற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணுறது உடம்பே பெயின் ஆகட்டும் ஹம்மிங் பண்ணுங்க ஹம்மிங் என்ஹான்ஸ் த டோட்டல் பாடி இம்யூன் சிஸ்டம் பேரலைஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சம் சால்வ் ஆகும் ஹார்ட் பிளாக்கேஜ் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் சால்வ் ஆகும் உடம்புக்குள்ள டோட்டல் தடை இருந்தால் ரிமூவ் பண்ணி தரலாம். ஹார்ட் டிசீஸ் வராம இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ? I am Dr. Gandhi, GKNM Hospital Integrated Outpatient Center பக்கமத்து அற்புதமான ஆனந்தம் கொடுக்க செஸ்ட் இருக்கிற பிளாக்கேஜ் ஓப்பன் பண்றது தலையில் இருக்கிற பிளாக்கேஜ் ஓப்பன் பண்றது பிளட் சர்க்குலேஷன் இருக்கிற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்றது ஒரு ஃப்ளோ எனர்ஜி உடம்புக்கு அவ்வளவு ஆற்றல் கொடுத்து காம் மைண்டை காம் ஒரு ஹாப்பினஸை உருவாக்கி தலை வழியாக இருக்கட்டும் தலை பிடரி வழியாக இருக்கட்டும் ஃப்ரண்ட் தலை இருக்கட்டும் கண்ணு வழியாக இருக்கட்டும் உடம்பே பெயின் ஆகட்டும் ஹம்மிங் பண்ணுங்க ஹம்மிங் என்ஹான்ஸ் த டோட்டல் பாடி இம்யூன் சிஸ்டம் பிசிக்கல் பாடி ஆகட்டும் மனோபாடி ஆகட்டும் பிராணாபாடி ஆகட்டும் எல்லாத்துக்கும் இந்த சக்கரத்தை பேலன்ஸ் பண்ணி இந்த சிவில் சக்கராவை பேலன்ஸ் பண்ணி உடம்ப என்ஹான்ஸ் பண்ணுறது பிசிக்கல் பாடி ஸ்ட்ராங் ஆகும் பிசிக்கல் பாடி ஸ்ட்ராங் ஆனால் மனோ பாடி ஸ்ட்ராங் ஆகும் அப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னா சின் முத்ரா வச்சுக்கோங்க இது பேர் சின் முத்ரா மைண்டை காம் பண்ணுற முத்ரா மைண்டை ஹாப்பி பண்ணுற முத்ரா தூக்க பிரச்சனையை சால்வ் பண்ணுற முத்ரா வச்சுட்டு மெதுவாக பிரீத்தின் பண்ணிட்டு பண்றேன் ஓகேவா இது ஒரு பத்து பண்ணிட்டு பதினொன்னு ஒரு மிஸ் கேப் விட்டுட்டு காதலி அடிச்சுட்டு பண்ணிட்டே இருக்க இதுல ஒரு பத்து மொத்தம் முப்பது பண்ணுங்க தலைக்குள்ள ஒரு எனர்ஜி எனக்கு ஒரு வைப்ரேஷன் பேரலை ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சம் சால்வ் ஆகும் ஹார்ட் பிளாகேஜ் இருந்தால் கொஞ்சம் சால்வ் ஆகும் உடம்புக்குள்ள டோட்டல் தடை இருந்தால் அதை ரிமூவ் பண்ணி நல்ல ஃப்ளோ கொடுத்தாலே போதும் மைண்ட் ஃப்ளோ ஆகும் நல்லா இருக்கும் ஹாப்பினஸ் கொடுக்கும் தொடர்ந்து பண்ணிங்களா நன்றி காலையில் நுட்பது பண்ணலாம் மத்தியானம் நுப்பது பண்ணலாம் சாயந்தரம் நுற்பத்தி யார் வேணால் பண்ணலாம் யாரெல்லாம் ஹார்ட் டிசீஸ் வராமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ரெகுலராக மூணு டைம் ரெண்டு டைம் ஆகுது பண்ணுங்கள் ஓகே நன்றி